இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. அண்டங்களை ஆளும் அன்பின் ரூபமாய் யாம் சிவம் வந்தமர்ந்தோம்.
சிவாய நமக. ஓம் நம சிவாய. சிவாய நமக.
வளர் நூலாய் ஆதி கைலாய சிவசூட்சம நூலை சுமந்து நிற்கும் பாலனுக்குள் அவன் சரணாகதி நிலைக்காய் சிவம் வந்தமர்ந்தோம்.
சிவாய நமக.
சிவம் ஓர் பாலனுக்குள் வந்து உரையாற்றுவாரா என்ற நிலைக்கு சிவமே உரைக்கின்றோம், உரையாற்றுவோம். இறையை தன் கரங்களால் பற்றி பிடித்த பாலனுக்குள் சிவம் மட்டுமல்ல, ஈரேழு பதினான்கு லோகத்தை ஆளுகின்ற எம்பெருமான் சிவமகா வாலை சித்தனும் வந்துரைப்போம் என்று.
சிவாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக என்ற ஒற்றை மந்திரத்தால் உலகை ஆளும் சபையில் யாம் சிவம் வந்தமர்ந்தோம். சிவமாய் இருக்கும் இப்பாலனுக்கு ஏன் சிவம் இப்பொழுது வந்து உரையாற்றுகின்றார் என்ற நிலைக்கு சிவம் தெளிவுற உரைக்கின்றோம். சிவமகா வாலை சித்தனை அவன் ஆசானாக ஏற்றுக்கொண்டு அவன் அவனுக்காக தன் தேகமதையே தானமாக கொடுக்கும் உயர் சரணாகதியை இவன் அவன் ஆசானுக்கு உரைத்த அக்கணம் சிவன் இம்மே இப்பாலனின் மீது அன்பு கொண்டு சிவமாய் வந்து உரைக்கின்ற இந்நிலையை அனைவருக்கும் உரைக்க சிவம் உரைக்கின்றோம். இதுபோல் வரும் காலங்களில் உயர் சரணாகதி கொண்ட சீடர்கள் மட்டுமே இப்பிரபஞ்ச மகா அகத்திய வாழ சித்த சபையை நோக்கி வருகின்ற காலம் நடந்தேறிவிட்டது என்றே உரைக்கின்றோம் சிவம்.
சிவாய நமக.
வருகின்ற இக்காலங்களில் இப்போது வந்துள்ள சீடர்கள் பற்றி பிடித்து கொள்ளுங்கள், இல்லையேல் பாக்கா நிலையில் இச்சபை விட்டு அகல நிகழ்ந்துவிடும் என்று சிவம் அன்போடு உரைக்கின்றோம். இப்பாலனுக்கு யாம் ஓர் அன்பான பரிசுதனை வழங்குகின்றோம். இப்பாலன் தன் தேகமதையும் உயிரதையும் தாம் வாழும் குருவாம் சிவமகா வாலை சித்தனுக்கு தானமாய் கொடுக்க நினைத்த அந்நிலைக்காக யாம் உரைக்கின்றோம். இப்பாலன் இப்பூ உலகில் வாழும் வரை இவன் உரைக்கும் உரைகள் சிவம் யாம் உரைக்கும் உரைகள். இவன் உரைக்கின்ற இயல்பு நிலை உரைகளில் யாம் இருப்போம். யாம் இருப்பதை இவனுடன் உரையாடும் நபர்கள் காண்பார்கள் என்ற அன்பு பரிசினை சிவம் இப்பாலகனுக்கும் சிவமகா வாலை சித்தனுக்கும் வழங்குகின்றோம்.
யாம் உரைக்கின்ற இவ்வேளையில் இவன் மீது அன்பு கொண்ட எம் பாதியாய் விளங்கும் எம் பார்வதி ஆசி உரைக்க வருகின்றாள். அவளுக்கு வழிவிட்டு சிவம் அமர்கின்றோம்.
ஓம் சக்தி பராசக்தி ஆதிபராசக்தி அன்னையே போற்றி போற்றி. அகிலாண்ட ஈஸ்வரியே போற்றி போற்றி.
அன்னை அன்னை என்ற வார்த்தைக்கு இப்பாலகன் செய்த நிலைக்கு யாம் மனமிறங்கி இப்பொழுது வந்து உரைக்கவில்லை என்றால் மலைமகளான எம் மனது பரிதவிக்கும் ஐயா. அதனாலே யாம் வந்து உரைக்கின்றோம். இப்பாலனுக்கு இப்பாலனை இவ்வாறு வளர்த்தெடுத்த சிவமகா வாலை சித்தனுக்கு நல்லாசியும், இப்பாலனுக்கு யாம் எவ்வுரை உரைக்க எம் தலைவன் உரைத்த அதே ஆற்றலை யாமும் இப்பாலனுக்கு அன்போடு வழங்குகின்றோம். இப்பாலன் இனி இச்சபையில் மட்டுமல்லாது இவ்வண்ட பிரம்மாண்டங்களில் எவருடன் உரையாடினாலும் அது எம் பார்வதியாய் யாம் உரைக்கும் உரைகளாய் இருக்கும் என்ற அருள் ஆசிதனையும் வழங்கி இப்பாலனுக்கு இன்று இச்சிவ சபையிலே சக்தியின் ஆற்றலாய் சிவம் உரைத்து அப்பெருநூலில் உரைத்த மறுகணம் பார்வதியாய் யாம் வளர் நிலை சிறுநூலாய் வளர்ந்து கொண்டிருக்கின்ற இப்பாலனில் இருந்து பார்வதியாய் உரைப்போம் என்றும், இயல்பு நிலையில் இவன் உரைக்கின்ற உரைகளில் பார்வதி இருப்போம் என்று கூறினோம். அதுபோல் இனி வரும் ஒவ்வொரு திதி நாட்களிலும் அமாவாசை பௌர்ணமி நாட்களில் இப்பாலனுக்குள் இருந்து பார்வதி இயல்பு நிலையில் உரையாற்றுவோம் என்பதை தெளிவுற உரைத்து, இதற்கு பின்பு நடக்கின்ற ஏகாதசி சஷ்டி நாட்களில் எம் தேவிகளாய் எம் சக்தி சொரூபங்களாய் விளங்குகின்ற லட்சுமியும் வள்ளி தேவானையும் சரஸ்வதியும் இயல்பு நிலையில் அங்கங்கு வருகின்ற புது புது ஆதி கைலாய சிவசூட்சம நூல் தாங்கிய சீடர்களுக்குள் இருந்தும் இப்பாலனுக்குள் இருந்தும் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் வடிவில் உரையாற்றுவோம் என்ற அன்பு ஆசிதனை வழங்கி அகமகிழ்வோடு பார்வதி அமர்ந்திருக்கின்றோம்.
சிவாய நமக.
சிவாய நமக.
ஓம் சக்தி பராசக்தி அன்னையே போற்றி.
ஓம் சக்தி பராசக்தி அன்னையே போற்றி.
அகிலாண்ட நாயகியே போற்றி போற்றி.
அகிலாண்ட நாயகியே போற்றி போற்றி.
அற்புத சபை அமர்ந்தவர்களே போற்றி போற்றி.
அற்புத சபை அமைந்தவளே போற்றி போற்றி.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
யாம் சிவமகா வாலை சித்தன் வந்து உரைக்கின்றோம். ஆதி கைலாய சிவசூட்சம நூல் தாங்கிய சபையில் சரணடைந்தவர்களுக்கு சபை சரணடையும் என்ற நிலைக்கு இப்பாலகனை உதாரணமாக காட்டியே ஆக வேண்டும் என்ற நிலைக்கு சிவம் வந்து கொடுத்த அன்பு பரிசுதனை அனைவரும் அறிய சிவமகா வாலை சித்தன் சபை ஆசானுக்கும் அவன் தாள் பணிந்த சீடர்களுக்கும் தெளிவுற உரைக்க இவ்வாளனுக்குள் இருக்கும் ஆதி கைலாய சிவசூட்சம நூலில் இருந்து சிவமகா வாலை சித்தன் உரைத்து அகமகிழ்வோடு இனிதே தொடங்கட்டும் இக்கோபூஜை. இக்கோபூஜைக்கு வந்த தேவ சித்த கணங்கள் எல்லாம் இவ்வாளனுக்குள் சிவம் உரையாடியதைக் கண்டு அகமகிழ்வோடு மலர்களை தூவி ஆசி வழங்கி கொண்டிருக்கின்ற அந்நிலையை தெளிவுற உரைத்து அகத்தியன் உட்பட பதினெண் சித்தர்களும் இங்கு வந்து நின்று இதனை அன்போடு காண்கின்ற அந்நிலையையும் தெளிவுற உரைத்து அமர்கின்றோம் அகமகிழ்வோடு சிவமகா வாலை சித்தன். ஓம் அகதிஷாய.